எனக்கு அம்மாவுக்கு மாரில் ஒரு கட்டி இருந்துச்சு. அந்த கட்டிட்டு வந்து டாக்டர் 2 லட்சம் 3 லட்ச ரூபா செலவு பண்ணாரு. அதுக்கு என்னால் முடியலை. அம்மாட்ட வந்து கேட்டுட்டு போய் நான் ஆஸ்பத்திரி போகலான்ட்டு வந்தேன். வந்து அம்மாட்ட வந்து உத்தரவு கேட்டேன், நீ போக வேண்டாம், இது கேன்சர் கட்டி இல்லை, இது தன்னோட கட்டி நான் உன்னை காப்பாற்றி தரேன் சொல்லி அம்மா பின்னாடி உட்காந்து சங்கூதிட்டு வந்து என்கிட்ட ஒரு முடிவு சொன்னார். சரி, நான் உடுத்தின சேலையோட இப்படியே வந்தேன். சரி, நான் இப்படியே இருந்துக்கிறேன், நான் வீட்டுக்கு போகல அப்படின்ட்டு வந்தேன். இந்த இடத்துல நறுக்கு நறுக்குன்னு குத்தல் எடுத்துச்சு. சாமியே நீங்கள் இப்படி குத்துதல் எடுக்குது சாமியேன்னு, நீ இரு 3 நாளுக்குள்ள உனக்கு தெரிஞ்சிரும்டாரு. அப்படி உடுத்தின சேலையை துவைக்க கட்டவுமா துவைக்க கட்டவுமா இருந்தேன். ரொம்ப நாள் சென்று என் பிள்ளைகளை துணி மணி எடுத்துட்டு வர சொன்னேன். 11 12 நாள் இருந்தேன். 3 நாளையில் அந்த குத்தல் நின்றுச்சு. 3ஆம் நாள் இந்த பெருவரில் இருந்து இப்போ நைட்டு 1:30 மணி இருக்கும். அப்படியே முணு முணுன்னு ஊறிச்சு. அம்மா ஊறுதேன்னு சொல்லி இப்படி காலை வச்சு இப்படி இப்படி உதறிட்டேன். உதறிட்டு எந்திரிச்சு பார்த்தா ஒன்றுமே இல்லை. நான் அந்த சட்டைக்கு மேலே இப்படி தூக்கிக்கிட்டு இருந்துச்சு, அப்படியே கரைஞ்சிருச்சு. அந்த 2 நாளையில் 2 3 மொத்தம் 6 7 நாளையிலே அந்த கட்டி உள்ளே அமுங்கிருச்சு. அப்புறம் அமுங்கவும் இப்போ திரும்பி 6 நாள் அப்புறம் எக்ஸ்ட்ரா 6 நாள் இருந்தேன். 6 நாள் இருக்கும்போது அம்மா எனக்கு இதை காப்பாற்றி கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லி, சாமி நீ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னாரு. சாமி இன்னும் 2 நாளைக்கு இருந்துதான் போவேன் அப்படின்ட்டு. சரி இருங்க, நீங்கள் இருங்க, நான் உன்னை போக சொல்லலாம், நீங்கள் இருங்கன்ட்டாரு. மொத்தம் 12 நாள் இருந்தேன். வலி இல்லை, அந்த கட்டி இல்லை, கட்டி சௌரியமாயிடுச்சு. நேற்று இந்த பிள்ளை என்ன செஞ்சிருச்சு, எப்பத்தாவா ஏதுன்னு ஒரு ஸ்கேன் எடுப்போம், ஸ்கேன் எடுத்தால் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்கப்பா. நான் அதுட்டு ஸ்கேன் இந்த நாள் நைட்டு எடுத்துட்டோம். இன்னைக்கு கூட 2 நாள் படுத்து கிடக்குறம்போது அம்மா சிவசக்தி ஓம் சக்தி சிவசக்தி ஓம் சக்தின்னு இப்படி கையை தூக்கி வச்சுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அவர் ஸ்கேனு பார்த்துட்டு இதில் ஒன்றுமே இல்லைப்பா, நீ பயப்பட வேண்டாம் அவனை. என்னம்மா நீ முணங்குறேன்னு கேட்டார் டாக்டர். சாமி எங்கள் சாமியை கும்பிட்றேன். சரி, என்ன சாமி?
நான் இது சொல்லணும்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பாக்கையில வந்து கேன்சர் கட்டின்னு தான் ஸ்கேன் ரிப்போர்ட்ல இருந்துச்சு. இப்போ வந்து எதுவுமே இல்லைன்னு இருக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஸ்கேன்ல தேர்ட் ஸ்டேஜ்னு போட்டிருந்தாங்க.
எனக்கு ஒன்றும்
நேற்று எடுத்ததுல எதுவுமே இல்லை, கொழுப்பு கட்டி கூட இல்லை, நெருக்கட்டி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் இருக்கு.
எதுவுமே இல்லை, நெருகட்டின்னு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதனால இப்போ நான் அம்மாவுக்கு வந்து என்னை கல் இது போடுறதுக்குன்னு எனக்கு இங்கேருந்து அந்த தூணுக்கிட்ட உட்காந்து சொல்லி புலம்புனேன். அதே மாதிரி வந்து அம்மாட்ட 21 ரூபாய் 20,000 ரூபாயும் 1 ரூபாயும் வச்சு அம்மாட்ட கொடுத்துட்டேன். அன்னதானத்துக்கு 5000 ரூபா கொடுத்தேன், 500 ரூபா கொடுத்துட்டேன். அம்மா இன்னும் நேற்று ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கேன். என் மகனை நிற்க வச்சுட்டு வந்திருக்கேன். ஆனால் அதோட
புற்று மண் தீர்த்தம் இங்கே வந்து அம்மாவுக்கு வந்து புற்று மண் தீர்த்தம் கொடுத்தோம்.
அது யாருக்கும் கொடுக்கல.
இந்த கேன்சர்.